யாரும் எந்த மாணவரும் பள்ளிக்கு போகாம நிப்பாட்டக்கூடாது. எங்க கோகிலாபுரம் ஊராட்சி மன்ற சார்பா உங்க கோகிலாபுரத்து தலைவர் என்ற முறையில உங்களை வேண்டி விரும்பி கேட்கிறேன். நன்றி.
இன்னைக்கு தமிழக அரசும் பள்ளி கல்வித்துறை இணைந்து போர்க்கால அடிப்படையில தமிழகத்துல இடைநிற்றல் மாணவர்களே இல்லாத நிலையை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக மிக முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவருடைய வழிகாட்டுதலின்படி தேனி மாவட்ட பள்ளி கல்வித்துறை மிக சிறப்பா செயல்பட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவருடைய வழிகாட்டுதலின்படி உத்தமபாளையம் தாலுகா கோயிலாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் கருப்பையா அவரு சார்ந்திருக்கிற அந்த கிராமத்துல, கோயிலாபுரம் கிராமத்துல இருக்கிற குறி சொல்லக்கூடிய குடும்பத்தை சேர்ந்தவங்க பெரியோர்களை சந்திச்சு பள்ளிக்கூடம் போகாம இருக்கிற இடைநிற்றல் மாணவர்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும், கோயிலாபுரத்துல இடைநிற்றல் மாணவர்களே இல்லாத நிலையை உருவாக்கணும் அப்படின்னு பெருமுயற்சி எடுத்து இன்னைக்கு அந்த குடும்பத்தை எல்லாம் போய் சந்திச்சிருக்காரு. அந்த குடும்பத்தில் இருக்கிற பெரியவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துற வகையில அவங்க கிட்ட போய் பேசி அவங்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிச்சிருக்காரு.
எங்க வீட்டு மாணவர் படிச்சு முன்ன வர்ற மாதிரி உங்க மாணவரும் முன்னுக்கு வந்து நல்ல வேலை வாய்ப்பு போகணும்ன்றதுனால நம்ம கோகிலாபுரம் ஊராட்சி மன்ற சார்பா நான் கோகிலாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர்ன்ற முறையில உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டு உங்களை மகிழ்ச்சி விட்டு மாதிரி உங்க மாணவர் அத்தனை பேருமே நல்லா படிச்சு எங்க வீட்டில் மாணவர் எப்படி படிச்சு வேலைக்கு வந்துருக்காங்களோ அதே மாதிரி வரணும். யாரும் எந்த மாணவரும் பள்ளிக்கு போகாம நிப்பாட்டக்கூடாது. அவங்களுக்கு பல பிரச்சனைகள் வருது. அதனால நீங்க வந்து எல்லாரும் தயவு செய்து அவங்கவுங்க மாணவரை நீங்க அந்தந்த பள்ளிக்கு அனுப்புங்க. உங்க பிள்ளைங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கும். அது வந்து எங்க கோகிலாபுரம் ஊராட்சி மன்ற சார்பா உங்க கோகிலாபுரத்து தலைவர் என்ற முறையில உங்களை வேண்டி விரும்பி கேட்கிறேன். நன்றி.